கணவன் மனைவி உறவுல மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது. கணவன் கொஞ்சம் கோவப்படுற நிலை வந்தால் மனைவியினுடைய பகுதியில் அது வரும். ஆனா கணவன் கொஞ்சம் கோவப்படுற மாதிரி இருந்தா மனைவி சிரித்து சமாளித்து விட வேண்டும். சிரித்து ஏதாவது நல்ல விடயங்களை சொல்லி சமாதானப்படுத்தி விட வேண்டும். மனைவி கோவப்படுற மாதிரி இருந்தா நீங்களும் கோவப்படாம நீங்க நல்ல வார்த்தைகளை பேசி அவங்களோட சமாதானமாகி விட வேண்டும். எப்பொழுதுமே கோபம் சண்டைகள் வராது என்று நாம் சொல்லவில்லை, வரும். ஆனால் சமாளித்து செல்வதுதான் வாழ்க்கை. அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் இருக்கிறாங்க. இன்னொரு மனைவி என்ன செய்யறாங்க? இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல மனைவி இருந்ததுனால ஒவ்வொரு மனைவியோட வீட்டுல இருப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல இருக்கிற போல ஆயிஷா நாயுடைய வீட்டுல இருக்கிற நேரம் இன்னொரு மனைவி, அது மூணு மாதிரி வருது. ஒன்று ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, அல்லது சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, அல்லது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, மூன்று மாதிரி. செய்தி பலமாக யாரென்று துல்லியமா வரையில யாராவது ஒருவர், இந்த மூணு பேர்ல ஒருவருடைய வீட்டுல இருந்து ஒரு அடிமை பெண் வந்து ஒரு அடிமை என்ன செய்யறாரு, உணவை எடுத்துக்கொண்டு வாரார். இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுல இருக்கிறாங்க. என்னுடைய வீட்டுல ரசூல்லா இருக்கும் பொழுது, இந்த மனைவிக்கு எனக்கு தேவையில்லாத வேலை, சாப்பாடு கொடுத்து அனுப்புறான்னு சொல்லி ஆயிஷா நாய் சாப்பாடு வார கோப்பைக்கு அடிச்சாங்க. கோப்பை அப்படி துண்டு துண்டா பறக்குது. கோப்பை என்ன செய்யுது? துண்டு துண்டா பறக்குது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது எங்கட வீட்டுல நடந்திருந்தா என்ன நடக்கும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க, விளங்குனாங்க, ஆயிஷாக்கு என்ன நடந்திருக்குது, இப்ப இந்த நேரத்துல என்ன நடந்திருக்குது யோசிச்சாங்க. அப்படியே உடைஞ்சு போன கோப்பையில் எடுத்தாங்க, உணவை சேர்த்தாங்க. சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காரத் உம்முக்கும், உங்களுடைய தாய் ஆயிஷா ரோசத்தினால இதை செய்து விட்டார்கள் என்று சொல்லி போட்டு அந்த உடைஞ்ச துண்டுகளை எடுத்து வச்சுட்டு அதே போன்றுள்ள ஒரு புதிய கோப்பையை எடுத்து அந்த அடிமையிட்ட கொடுத்து அனுப்புனா கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லி. அப்ப இந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு ஏசிருக்கலாம், திட்டிருக்கலாம், எங்கட நிலையாயிருந்தா அடி கூட விழுந்திருக்கும். ஆனா ரசூல் அப்படி செய்யல. ஏன்னா அந்த சூழ்நிலையில அந்த பெண்ண வீட்டுல இருக்கும் பொழுது, அந்த பெண்ணோடு இருக்கும் பொழுது, நல்லா கவனிக்கும் பொழுது இன்னொரு பெண் கொடுத்து அனுப்புவதை, உணவு கொடுப்பதை இவள் எப்படி புரிந்து கொண்டால் பார்த்தாள் என்ப அந்த கோணத்திலிருந்து ரசூலா பார்த்தாங்க. அந்த கோணத்திலிருந்து பார்த்தாங்க. இந்த இடத்துல நான் இருக்கும் பொழுது எனக்கு என்ன மாப்பிள்ளை கவனிக்க தெரியாதா, ஏன் அவ கொடுத்து அனுப்பணும், அவருடைய டேட்ல அவங்களுடைய டேன்ல இருக்கும்போது கொடுக்கலாம் தானே என்றுதான் செஞ்சாங்க. எனவே அந்த ரோசம் என்னுடைய அன்பிலிருந்து வந்தது என்பதை புரிந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மென்மையாக நடந்து கொண்டார்கள். இந்த இடத்துல எங்களுக்கு முன்மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த புரிந்துணர்வும் இந்த பக்குவமும் திருமண வாழ்க்கையில் வந்தால் சின்ன பிரச்சனைகள் வரும், சின்ன சஞ்சலங்கள் வரும். ஆனால் எல்லாவற்றையும் நாம் சரிப்படுத்துகிற ஒரு பொறிமுறை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு விடயத்தையும் மனசார பேச வேண்டும். பெண்கள் பேசுவதை விரும்புவார்கள். நீங்க மௌனமா இருப்பது உங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு பிடிக்காது. நாங்க மௌனமா இருக்கிறதா எங்களுக்கு பிடிக்கும், ஆனா அவங்களுக்கு பேசுறது பிடிக்கும். ஆனா ரெண்டு பேரும் அதை பேலன்ஸ் பண்ணி கொஞ்சமாவது பேசணும். எல்லாத்துக்கும் நான் ஒரு 5 நிமிஷம் அவங்க பேசினா நம்ம சரி, அல்லது 10 நிமிஷம் பேசினா ஓகே. இதல்ல சகோதரர்களே, ஏதாவது 2 வார்த்தை நாம் பேச வேண்டும். அப்படி பேசுவதை அவர்கள் பெரிதாக எதிர்பார்க்கிறார்கள் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களோட பேசிக்கிட்டே இருப்பாங்க, அதிகமா பேசுவாங்க. அடுத்தது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிமாருடைய கையை பிடித்து கொண்டு அப்படியே நடந்து செல்வார்கள்.
இஷாக்கு போற உள்ள இரவு நேரத்துல மனைவிமார கையை பிடிச்சி நடந்துட்டு போவாங்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியோடு ஓட்டப்பட்டி கூட வச்சிருக்கிறாங்க. ஓட்டம், நாங்க ரெண்டு பேரும் ஓடி பார்ப்போம் ஓடினாங்க. என்ன காரணம்? அந்த அளவு அவர்கள் இணங்கி இருந்தார்கள். எங்களுக்கு அதெல்லாம் இன்றைக்கு கணவன் மனைவி ரோட்ல போனாலே பாருங்க ரெண்டு பேரும் எப்படி போறாங்க அப்படின்ட்டு நாங்க சொல்லுவோம். இஸ்லாம் அப்படியா சொல்லுது? ரசூலுல்லாவோட பேணுதல் நமக்கு போகத்தே இல்லை. அதே மாதிரி ரெண்டு பேர் ஏதாவது நல்ல ஒரு விடயத்துல பேசிக்கிட்டாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல இருந்து பாக்குறாங்க, எத்தியோப்பியர்கள் ஹபஷா எத்தியோப்பியர்கள் ஈட்டி எறிஞ்சு விளையாடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க, ஆயிஷா நாயகி இப்ப பாக்குறாங்க, அப்படியே இந்த அவங்களுடைய தோள்கட்டுல இருந்து பார்த்தாங்க. ஆயிஷா போதுமா போதுமா போதுமான்னு கேட்டு எனக்கு போதும் என்று சொல்ற வரைக்கும் அந்த விளையாட்டை பார்க்க வச்சாங்கண்டா. இது ரசூல்லா இப்படித்தான் மனைவியோட வாழ்ந்தாங்க. கரடு முரடாக முன்சப்ல இருந்து தொழுவாரு, இபாதத் செய்வாரு, எல்லாம் இபாதத்தெல்லாம் கரெக்டா செய்வாரு. வீட்டுக்குள்ள போனா கரடு முரடா இருப்பாரு. ஆனா அவருடைய ஒரு சிரிப்பை பார்க்க இயலாது, பிள்ளைகளோட சிரிப்பை பார்க்க இயலாது, மனைவியோட முகத்துல சிரிப்பை பார்க்க இயலாது. ஆனா அவர் ஊர்ல பெரிய இபாதத்தாளியா விளங்கி இருப்பார். இது என்ன மார்க்கம்? அன்புக்குரிய சகோதரர்களே, வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த பண்புதான் நீங்க யார் என்று சொல்லும். மனைவியோட அன்பா இருக்கிறீங்களா? நீங்க உண்மையான அன்பாளர். மனைவியோட இரக்கமா இருக்கிறீங்களா? பாசமா இருக்கிறீங்களா? நேசமா இருக்கிறீங்களா? புரிந்துணர்வோட இருக்கிறீங்களா? மனைவிக்கு துவா செய்றீங்களா? இதுதான் உங்களோட உண்மையான தன்மை. அதெல்லாம் உலகத்துக்கு காட்டுறதுக்கு, ஊருக்கு காட்டுறதுக்கு நடிக்கிறது அல்ல உண்மையான தன்மை. அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். கணவனாகிய நாங்கள் எங்களுக்கு இஸ்லாமிய கடமைகளை தாண்டி இந்த உணர்வு ரீதியான கடமைகள் இருக்கிறது. அவங்களோட அன்பை புரிந்து கொள்றது, அவங்க சொல்ல வார விடயத்தை புரிந்து கொள்றது, அவங்கள பக்குவப்படுத்துறது, அவங்களோட அன்பா நடந்து கொள்றது, அவங்கள புகழ்றது, அவங்களுக்கு துவா செய்யறது. இப்படி செய்கிற பொழுது தவறுகளை திருத்திக் கொள்வார்கள், பிடிவாதம் குறையும். அன்புக்குரிய சகோதரர்களே, பெண்களை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, பெண்களுக்கு நீங்க நலவு நாடுங்கள், பெண்களுக்கு நீங்க நலவு நாடுங்க, முடியுமான அளவு அன்பாக மென்மையாக அவர்களை திருத்த முயற்சி செய்யுங்கள். அதனால் ஆண்கள் எல்லாம் திருந்தி சொர்க்கவாதி நினைச்சிடக்கூடாது. அன்புக்குரிய சகோதரர்களை, நாங்க திருந்தி அவர்களை திருத்தணும். நான் பக்குவமானவனா இருக்கணும். மனைவி சொல்லணும், என்ற கணவனை போல ஒரு நல்ல மனுஷன் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு கணவன் நல்லவரா மாறணும். நல்ல விஷயத்துல உண்மையில கொஞ்சம் ஈமான் மனைவிக்கு இருந்தாலும் கணவன் செய்யற நல்ல அமல்களை ஒரு காலம் மறுக்க மாட்டார். உண்மையிலே நான் தான் பலவீனமாயிருந்தேன், என்ற கணவன் தான் மாஷா அல்லாஹ் அவர் தொழுகை விட மாட்டார், ஓதல விட மாட்டார், அப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க. உண்மையாக அந்த மனைவிக்கு நீங்க அநியாயம் செய்ய இல்லைண்டா அந்த மனைவி நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்துல உங்களுக்கு சாட்சி சொல்லுவாள், யா அல்லாஹ் நான் தான் முன்ன பின் ஆயிட்டேன், என்ற கணவனை மன்னிச்சிரு யா அல்லாஹ்னு சொல்ற அளவுக்கு இருப்பார்கள். சகோதரர்களே, நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.